வருஷா வருஷம் கவர்மெண்ட்டுக்கு நாய்க்குன்னு ஒரு இவ்வளோ கோடின்னு ஒரு தொகை ஒதுக்குவாங்க. அந்த தொகையை ஆட்டையும் போட்டிருக்காங்க. கடைசியில் நாயை கொல்ல சொல்கிறாங்க. என்ன சார் இது? பாத்ரூமு டாய்லெட் கழுவுனதில் ஆயிரம் கோடி ஊழல். என்ன சார் இது? அது மட்டும் இல்லை, ரேஷன் பொருள் அரிசி இறக்க ஏற்றி இறக்குனதில் ஆயிரம் கோடி ஊழல். என்ன சார் இது? டாஸ்மாக்கு மூவாயிரம் கோடி ஊழல். டூ ஜி மூவாயிரம் கோடி. சென்னை மழைநீர் சாக்கடை சீரமைப்புக்கு நாலாயிரம் கோடி. திமுக நாலாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி அதிமுக. சார், செந்தில் பாலாஜி பல்லாயிரம் கோடி ஆட்டையம் போட்டார். வேல்முருகன் பல்லாயிரம் கோடி ஆட்டை போட்டார். அமைச்சர் நேரு பல்லாயிரம் கோடி ஆட்டையம் போட்டார். என்ன சார் படிக்கிறோம் இல்லை, படிக்கிறோம் இல்லை சார் நாமெல்லாம். அறநிலைத்துறையில் பல்லாயிரம் கோடி ஆட்டை யார் கேட்குறா? எவனாச்சும் கேட்க போகிறானா? எவனும் கேட்க போகிறதில்ல சார். இந்த அமைச்சர் வீட்டில் ரைடு, அந்த அமைச்சர் வீட்டில் ரைடு, ரைடு மட்டும்தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? ஜெயிலுக்கு போகிறாங்களா? இல்லை, பேசி சமாதானம். எங்களுக்கு அடிமையாயிரு பிஜேபி சொல்லுது. இருபத்தி மூணு குஜராத்திகள் கேளுங்க நல்லா, கடன் வாங்கிட்டு கவர்மெண்ட் பேங்க்லேருந்து வெளிநாட்டில் போய் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க சார். இதை கேட்க எவனும் இல்லை. கருப்பு பணத்தை மீட்டெடுத்து அதை மக்களுக்கு கொடுக்குறேனார், அது இல்லை சார். ஸ்டேட் கவர்மெண்ட்டு இங்கேயும் சொல்கிறேன், திராவிடத்தை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கேன் தான். இவ்வளவு ஊழல்களை பெருத்து பெருச்சாளிகளாக வாழ்ந்துறேன், இவ்வளோ காசு இருக்குது. இது தமிழ்நாடு சிங்கப்பூர் மாதிரி மாற்றலாம். ஆ அவன் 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 வீட்டுக்கு உழைச்சி அவன் பொண்டாட்டி பிள்ளை குழந்தைக்குன்னு பேங்க் சேர்த்து இல்லை பேங்க்கில் பேலன்ஸ் சேர்த்துட்டு நகை சேர்த்துக்கிட்டு படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. மலையை வெட்டுறான், வேடிக்கை பார்க்குறீங்கடா. எல்லாம் நல்லா இருக்க மாட்டேங்க, நீங்களாம் விளங்க மாட்டீங்க. கை கால் குஷ்டம் வந்து கடைசியில் இழுத்துக்கிட்டு தான் சாவுவீங்க. உறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், நடக்கும்.